வணக்கம். என் பேர் வந்து எம் அசினா நாயக்கு, புதுக்கோட்டை மாவட்ட திருநங்கை தலைவியாக இருக்கிறேன். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இங்கே வந்துட்டு இருக்கிறோம். எங்களை சேர்ந்தவங்க எங்களோட முன்னோர்கள் வந்து நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அதை நாங்கள் வந்து எங்களுக்கு முன்னோர்கள் கூப்பிட்டு வந்து காட்டினனால நாங்கள் வர்றோம். இப்போ எங்களை வச்சு நிறைய திருநங்கைகள் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்புன்னு ஒரு சங்கம் ஒன்று வச்சுருக்கிறோம். அந்த சங்கத்தில் வந்து தலைவி, துணைத் தலைவி, செயலாளர், பொருளாளர் அனைவருமே இருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து இந்த இடத்த வந்து நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் விலை கொடுத்து நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து இந்த இடத்த வாங்கியிருக்கிறோம். வந்திருக்கிற பொதுமக்களுக்கு, சிறுவருக்கு, பெண்கள், ஆண்கள் அனைவருமே இங்கே இது வசதி, தண்ணி வசதி தான் இருக்கும். மற்ற வசதி எதுவும் இருக்காது. அதனால் சாப்பாட்டு வசதி நாங்கள் வந்து நிறைய அன்னதானம் கொடுத்துட்ருக்குறோம். இது வருஷம் வருஷம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது எங்கள் முன்னோர்கள் செஞ்சதை இப்போ நாங்கள் எடுத்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் நிறைய எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்ட சூழ்நிலை, வெயில் நேரம் இல்லையா, எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் பத்தாத குறையாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நிறைய எங்களுக்கு வந்து இந்த கிராமத்து தலைவர்கள் வந்து நாங்கள் பேசி இப்போ அவங்க வந்து எங்களுக்கு புரிதல் எடுத்து நிறைய கலெக்டரு, இங்கே உள்ள மக்கள், பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து நிறைய தண்ணியெல்லாம் இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. எங்களுக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு இன்னும் நிறைய கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து நிறைய செஞ்சாங்க அப்படின்னா நாங்கள் இன்னமும் சிறப்பாக இந்த வந்து கூத்தாண்டவர் கோயிலில் வந்து நாங்கள் சந்தோஷமாக ஆடி பாடிட்டு நாங்கள் எங்களுக்கு வந்து மகிழ்ச்சியோடு வர இன்னும் வர சென்ட்ரல்ஸ் இப்போ திருநங்கைகள் அனைவருமே நிறைய தான் வருவாங்க, கம்மி வர மாட்டாங்க. அதிக அதுக்காக எங்களுக்கு வந்து கொஞ்சம் உதவியாக இருக்கணும்னு கேட்டுக்கோ.